Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் வட்டாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangalai தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய rasi palangal மட்டும்தான் இந்த வீடியோல வரும். ஸோ மற்ற ராசிக்காரர்களும் அவருடைய rasi palangalai தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியே இருக்கக்கூடிய லிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஒரு பிரதோஷ தினம் நண்பர்களே. மாலை நேரத்தில் அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் நண்பர்களே. அதில் கலந்து கொண்டு நீங்கள் சிவன் அருள் பெறுவதற்கு உகந்த ஒரு நாள்கள் பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் லாபஸ்தானாதிபதி சனி பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. பதினோராம் இடத்துல சந்திரன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். கல்வியில என்ன முன்னேற்றங்கள் உங்களுக்கு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே கல்வி தொடர்பான அனைத்து விதமான முயற்சிகளும் இன்னைக்கு நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வியில ஆர்வம் பெருகுங்க. படிப்புல நல்ல கவனம் செலுத்தி உங்களுக்கு ஞாபக சக்தி கூடக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. எனவே படித்த பாடங்கள் எல்லாமே மறந்து போகாத அளவுக்கு இன்னைக்கு சிறப்பான நல்ல ஒரு கல்வி முன்னேற்றங்கள் இருக்குங்க. உங்க கெத்தை காட்ட முடியும் மாணவர்கள். அதன் மூலமாக மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இப்பொழுது கால்நடை வளர்ப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கும் புதிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கால்நடைகளை நீங்கள் சிறப்பாக நீங்கள் முன்னேற்றகரமான நல்ல ஒரு தொழிலாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே கால்நடை வளர்ப்பு துறையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அன்பு, பாசம் ஆகியவை பெருகக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு அமையப்பெறுது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் என்ன சலுகைகள் கேட்கிறீங்க எல்லாமே இன்னைக்கு மேற்படிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருப்பீங்க நண்பர்களே. புதிய புதிய பொருட்கள் வாங்கணும் அப்படின்ட்டு புதிய பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மேலும் நீங்கள் மனசுல என்ன காரியங்கள் வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்படி எண்ணிய காரியங்கள் கருதிய கர்மம் கைகூடக்கூடிய வகையில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நிறைய வெற்றிகளை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். இன்னைக்கு முக்கியமாக எப்படிலாம் வந்து உங்களுடைய சேமிப்பு பணத்தை வந்து அதிகம் பண்றது, சேவிங்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிகமான யோசனைகள், சிந்தனைகள் இன்றைய தினம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வெளியூர் தொடர்பான பயணங்களை நீங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. எனவே பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. குடும்பத்துல அமைதி மற்றும் பாசம் ஆகியவை கண்டிப்பாக பெருகும் அற்புதமான ஒரு நாள். இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்க வெற்றிகளை நீங்கள் பார்த்து அதை பாராட்டுவீங்க.
அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மற்றவங்க வெற்றிகளுக்காக சந்தோஷப்படுறதுங்கிறது எல்லாராலையும் முடியாது, அது உங்களால் நினைக்க முடியும். முதலீடுகள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு பெரும்பாலும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் நண்பர்களே. தகுந்த முதலீடுகளை தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் மேற்கொள்வது நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. பழைய முதலீடுகள் மூலமாக கூட இன்னைக்கு லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்துல அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் ஜாலியாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு நேரத்தை நீங்கள் வாய்ப்புகளை இன்னைக்கு சிறப்பாக கிடைக்க பெறுவீங்க. எனவே நீங்க ஃப்ரெண்ட்ஸோட மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்களோட கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்து உங்களது அன்புக்குரியவரிடம் நீங்கள் சந்தேகப்படுத்தக்கூடாதுங்க. அவருடைய நடத்தையில நீங்க சந்தேகப்பட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சில கஷ்டங்கள் ஏற்படலாம். அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவர் நல்ல மூட்ல இருக்கும்போது உட்கார்ந்து பேசி உங்க சந்தேகத்தை தீர்த்து கொள்வது நல்லது. கோபப்பட்டு நீங்கள் திட்டி விடக்கூடாதுங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்காம எடுத்தோன்னே சந்தேக குணத்தை வளர்த்துக்கிறது நல்லதல்ல. ஸோ நீங்க உரிய உரிய காரணத்தை உட்கார்ந்து பேசி நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக காதல் வாழ்க்கை சிறப்பான நல்ல ஒரு ஒற்றுமையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அவசரப்படாதீங்க காதல் வாழ்க்கையில், அது ரொம்ப அவசியம். இன்னைக்கு அலுவலக பணிகளில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாங்க. அது மனதை ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் வந்து நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாமல் போயிடாதீங்க. கண்டிப்பாக ஆஃபீஸ் டென்ஷன் ஆஃபீஸோட விட்டுட்டு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களோடு சேர்ந்து இன்னைக்கு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எல்லையில்லாத ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்க முடியும் நண்பர்களே. நல்ல கிரியேட்டிவிட்டி உணர்வு இன்றைய தினம் இருக்கும். எனவே கற்பனை சார்ந்த கிரியேட்டிவிட்டி உணர்வுகள் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளாக இன்றைக்கு தினம் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இன்னொரு புதிய நாளை உருவாக்க முடியும். உங்களால் இன்னைக்கு அதற்கான நிறைய பிளானை உருவாக்கி கொள்ள முடியும். கிரியேட்டிவிட்டி துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையும் அழகாக இருக்கும் நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையாக இருந்து உங்களுக்காக சந்தோஷத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களது திருமண வாழ்க்கையை அழகாக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு அன்பு பாசம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் கிடைக்கும் நண்பர்களே. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம், அது உங்களுக்கு கைகூடும். பொது நலன்களையும் அதிகமான ஈடுபாடு காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல புதிய புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உருவாகும் என்பதனால் வாய் வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். சில புகழ்மிக்க விஐபிகள், சான்றோர்கள் ஆகியோர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்களை சந்திக்கிறதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குங்க. இப்பொழுது உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணங்கள் அல்லது ஏதாவது சுபகாரியம் நடத்தணும், கல்யாணம், காது குத்து எது வேணும்னாலும் சரி, இப்போ நீங்க கண்டிப்பாக பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உகந்த நாளாக அமைந்துள்ளது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொதுநல ஈடுபாடு அதிகமாக கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாளுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் வைங்களேன். இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் த்ரீ இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் புதுசாக நிறைய பொருளை வாங்கணும் அப்படின்னு பொருட்சேர்க்கையில கொஞ்சம் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக கூடிய வாய்ப்பில் இருக்கு நண்பர்களே. கால்நடைகள், ஆடு மாடு போன்ற துறையில வளர்ப்பு துறையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது கால்நடைகள் சம்பந்தப்பட்ட எந்த துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எப்போதோ ஒரு தடவை தான் வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு புதிய பொருட்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஆர்வமும் இன்னைக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல வந்து சேவிங்ஸ் எப்படி பண்ணலாம், உங்க பணத்தை எப்படிலாம் சேர்த்து வைக்கலாம், எந்தெந்த வகையில இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி பத்தி உங்களுக்கு சேவிங்ஸ் குறித்த எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நல்ல நல்ல சிந்தனைகள் உருவாகக்கூடிய ஒரு நாள். அதனால நிதி நிலைமை கட்டாயமாக உயரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தருமோ அந்த செய்திகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். ஸோ நற்செய்திகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். அன்பு பாசம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மாறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே துன்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. பாசம் பெருகும். மேலும் மகிழ்ச்சியான நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.